மொத்த மழையும் கொட்டி தீர்த்த பின்பு தூறல்களுக்கு மத்தியிலே நாங்கள் வந்து நிற்பதைப் போல் இருக்கிறது. உங்களுடைய நேரம் புரிகிறது. எய்டடுடைய நேரம் சாப்பாட்டு நேரம் தாண்டிட்டு இருக்கு. குறித்த நேரத்திற்குள் முடிப்பதாக கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் உறுதியளித்திருக்கிறார். சிற்பியினுடைய கவிதைகள் குறித்தும் ஐயாவினுடைய கவிதை படைப்புகள் குறித்தும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை இந்த அரங்கிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த அமர்விலே சிற்பியின் கவிதைகளில் சமுதாயம் என்னும் தலைப்பில் கட்டுரை வாசிக்க இருக்கின்ற நண்பர் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர் க அம்சப்பிரியா அவர்கள். நம்மளுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா எங்காவது நண்பர்களோடு செல்வது, இல்லை வீட்டில் உறங்கி கழிப்பது என்கிறதான நாட்களை தான் நம்ம பார்த்துருப்போம். இலக்கிய வட்ட தலைவர் உள்ளிட்ட செயலாளர், பொருளாளர் ஒவ்வொருவருமே ஞாயிற்றுக்கிழமைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா ஏதாவது ஒரு இலக்கியம் தொடர்பான நிகழ்வுகளை பங்கெடுத்துக் கொள்வதற்கும் இலக்கிய விருது நிகழ்வுகளை பங்கெடுத்துக் கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பை தேடி அவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட சிறந்த பேச்சாளர் இந்த அமர்விலே கட்டுரை வாசிக்க இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக சிற்பியினுடைய கவிதைகளிலே இயற்கை தொடர்பான சமூக சிந்தனை தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு இரண்டே இரண்டு கவிதைகளை மட்டும் உங்கள் முன் வைத்து நான் இந்த உரையை முடித்துக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு ரெண்டு யூனிட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நேரம் கருதி ஒரு யூனிட்டை குறைச்சிக்கிறேன். ஏன்னா கவிஞரை குறித்து ஒரு பெரிய ஒரு விளக்கம், அதில் நான் கொஞ்சத்தை மட்டும் எடுத்துக்கிறேன். வடிவம் பலவும் அவனெடுப்பான், அதனுள் இருப்பதை அனுபவிப்பான், அனுபவம் தானதில் வரி சமைப்பான், வரிகளில் பாடல்கள் பிரசவிப்பான். காலம் அவனுக்கு கைகூலி, தனிமை அவனுக்கு பொன்வேலி, காற்று அவனுக்கு இசைக்கூடம், கற்பனை அவனுக்கு விசைக்கூடம். அறிந்தாயானால் அவன் வெளிச்சம், அல்லவென்றால் நீ இருட்டு. பழக பழக அவன் புதையல், விலக விலக உனக்கு இழப்பு. இது என்னுடைய கவிதை அல்ல, படித்ததில் பிடித்த கவிதை. கவிஞன் யார் என்பதற்கான அடையாளத்திற்கான ஒரு கவிதையார். கவிஞனுடைய பணியாக கவிஞர்களுடைய சிந்தனை செயல் எது குறித்தான் இருக்குது என்றால், கவிதை படைப்பது, சமூகத்திற்கான தன்னுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துவது, ஊக்கத்தை கொடுப்பது, மக்களோடு மக்களாக இருந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு சிந்தனைகளை வெளிப்படுத்துவது, தீர்க்கமான ஒரு கருத்தை முன்வைப்பது என்கிற கருத்துக்களை கவிஞர்கள் முன்வைக்கிறார்கள். அந்த வரிசையில் சிற்பி அவர்கள் மரபு கவிதையையும் புது கவிதையும் எழுதுகின்ற ஆற்றல் படைத்த சிறந்த கவிஞராக நம் முன் இருக்கின்றார். அவர் கவிதைகள் குறித்தான தன்னுடைய கருத்துக்களை ஒவ்வொரு நூலிலும் முன்னுரை பகுதியிலும் எண்ணுரை என்கிற சொல்லுகிற பகுதியிலும் அவர் பதிவு செய்து வைத்திருக்கிற செய்தி, பரிசோதனைகளை பாராட்டுகிற அதே வேளையில் மூச்சு பிடித்து கவிதைகளை படிக்க வேண்டிய கொடுமையை நான் நிராகரிக்கிறேன் என்று தன்னுடைய கவிதை அனுபவத்தை பற்றி சொல்லுகிறார். எல்லோரும் கவிதை எழுதுகிறார்கள். அந்த கவிதையை வந்து வாசிப்பதற்கான ஒரு சூழல், அந்த கவிதையினுடைய இயல்பு, இதெல்லாம் குறித்து தன்னுடைய அனுபவமாக அதிலே பதிவு செய்திருக்கின்றார். அந்த வகையில் கவிதை குறித்தான ஒரு செய்தி, ஒரு கவிதை குறித்தான ஒரு கவிதை கவிதை எழுத்து ஆன்மாவின் ரத்தம், எழுத்து ஆன்மாவின் ரத்தம், கவிதைகள் காலத்தின் உதடுகள், தகிடு தத்தங்களுக்கு நகக்கண் ஊசி. கவிஞர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற பொய்யும் புரட்டுகளுக்குமான நகக்கண்ணில் ஊத்துகின்ற ஊத்து குத்துகின்ற ஒரு ஊசியைப் போல தங்களுடைய கவிதையை பய பயன்படுத்திக் கொள்கிறார்கள். வடக்கும் தெற்கும் மேற்கும் கிழக்கும் பேதமாய் பாரோம், யாம் திசைகளை விழுங்கும் திகம்பர கவிகள் என்று கவிதை குறித்தான தன்னுடைய கவிதை க கவிதையை அவர் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அதே போல சிரித்த முத்துக்கள் என்கிற தொகுப்பில் கூலிக்காரியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். ஒரு கூலி செய்கின்ற, ஒரு வேலை செய்கின்ற, ஒரு சிற்றால் வேலை செய்கின்ற ஒரு பெண்ணினுடைய ஓமையாக பதிவு செய்திருக்கிறார். நான் இந்த கவிதைக்கு விளக்கமெல்லாம் சொல்ல போகிறதில்ல, கவிதையை மட்டும் வாசிக்கிறேன். இழுத்து கட்டிய முக்காட்டின் மேல் தெருப்புழுதியின் பூச்சு, இழுத்து கட்டிய முக்காட்டின் மேல் தெருப்புழுதியின் பூச்சு, கொஞ்சம் அங்கும் இங்கும் அங்கும் பார்த்து நின்றால் கொத்தனாரின் ஏச்சு, இங்கும் அங்கும் பார்த்து நின்றால் கொத்தனாரின் ஏச்சு. பார்வை கணைகள் பட்டு கிழிந்த பழைய ரவிக்கை கந்தல், அவள் வேர்வை மணக்கும் மார்பின் சரிவை மூடும் சேலை பந்தல். துணுக்கு தங்கத்தை இணுக்கி வைத்த தோட்டின் வறுமை சிரிக்கும், துணுக்கு தங்கத்தை இணுக்கி வைத்த தோட்டில் வறுமை சிரிக்கும், அவள் முணுமுணுத்திடும் தெம்மாங்கு இசைக்கு முத்தமிழ் முந்தி விரிக்கும். இளைத்த கருப்பில் குலைத்த மேனி லட்சுமி சிற்றாள் கூலி, அவள் உழைக்கும் கரத்தை பற்றிடும் காலை உண்மையில் புண்ணியசாலி. அவள் கரங்களை பற்றி கொள்ளுகின்ற அந்த க இன்னும் திருமணமாகாத பெண்ணாக இருக்கிறாள். ஒருவேளை அவள் கணவனாக வந்தால் அவன் கணவன் புண்ணியசாலியாக இருப்பான் என்கிற ஒரு கருத்தாகும். இதில் அவர் சொல்லக்கூடிய செய்தி, கடவுளை அடைபவன் புண்ணியசாலி அல்ல. நம்ம புண்ணியம் அப்படின்னு சொன்னால் முக்தி அடையிறது, வீடு வேறு அடையிறது புண்ணியம்னு சொல்லி இந்த கவிதையில் ஒரு ஏழையையும் ஒரு உழைக்கும் மக்களை கடவுள் நிலைக்கு உயர்த்துகின்ற ஒரு சிந்தனையை இந்த கவிதையிலே அவர் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அதே போல இறகு என்கிற கவிதை தொகுப்பில் கவிதையில் இப்போ நம்மெல்லாம் இப்போ சாலை விரிவாக்கத்திற்காக பல பல மரங்களை வெட்டியிருக்கிறாங்க. அந்த மரங்களை வெட்டி பார்க்கின்ற பொழுது பலருக்கு ஒரு வருத்தமாக இருக்கும். சிலர் கடந்து போயிடுறோம், சிலர் தேவைதான் என்பதற்காக அதை ஒத்துக்கிட்டு போயிடுறோம். இந்த சூழலில் தன் வீட்டின் அருகில் ஒருத்தர் ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அது பக்கத்து வீட்டுக்காரருடைய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தினுடைய சுகத்தை, அந்த வேப்ப மரத்தினுடைய இடத்தை அனுபவித்த ஒரு குடும்பமாக இந்த குடும்பம் இருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த வேப்ப மரம் வெட்டப்படுது. அந்த வெட்டப்பட்ட சூழல்ல அந்த இடம் எப்படி வெறுமையாக இருக்கிறது என்கிற கருத்தை ஒரு இயற்கையை நேசிக்கின்ற ஒரு சமுதாய சிந்தனையை இந்த கவிதையில் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பார்த்ததே இல்லை, எனினும் கேட்டதுண்டு. காலம் இல்லை, நேரம் இல்லை, அந்திகளில் கருக்கு இருட்டில், நண்பகலில் மாலைகளில் வேலை இன்னது என்றில்லை, மெய்சிலிர்க்க வைத்த குரல். கோடைகளில் கொப்பளித்து மழைக்கு பொத்தல் குடையாகும் என் வீட்டின் மேற்கு புறத்தில் இன்னொருவர் நிலத்தில் ஒரு பச்சை பிரளயம் போல் நிற்கும் வேப்பமரம். ஒரு பச்சை பிரளயம் போல் நிற்கும் வேப்பமரம். என் கூரையின் மேல் நிழல் தூவும் குளிர்காற்றை தூதுவிடும், சிலபோது மனதை கவ்வும் ஒரு மாயமாய் ஏகாந்த புல்லாங்குழலாய் இலை அடர்த்திக்கு உள்ளிருந்து கூவி இழுக்கும் ஒரு குயிலின் குரல் தூண்டில். இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு காட்சியவே அங்கே பதிவு செஞ்சுட்டார். ஒரு வேப்ப மரம் இருக்குது, அதில் பறவைகள் இருக்குது, அந்த இடத்துல வாழக்கூடிய ஒரு சூழல், அந்த மரத்தினுடைய இயல்பு, இப்படி எல்லா செய்தியும் சொல்லிட்டார். ஒரு கட்டத்தில் இவர் வெளியில் ஒரு வெளியில் போயிட்டு உள்ள வரும்போது மரம் வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த வெட்டப்பட்ட மரத்தினுடைய இடத்தை பார்த்து தன்னுடைய ஒரு ஏக்கமாக பதிவு செய்கின்ற செய்தி. பதை பதைக்க ஓடினேன், பதை பதைக்க ஓடினேன், பச்சை சமுத்திரம் அலைவாய்ந்த இடத்தில் வெட்ட வெளி. ஒரு சமுத்திரமே இருந்த ஒரு சமுத்திரமாக இருந்த அந்த வேப்ப மரம் ஒரு வெட்ட வெளியாக இருக்கு. வெறும் பரப்பு. என் நிழல், என் உயிர்காற்று, என் ஆன்ம சங்கீதம், சுள்ளிகள், உலர்ந்த இலைகள், மரத் துணுக்குகள், வெட்டப்பட்ட அடிமரம் பூமியின் காயமாய் விரிசல் பட்டு கிடந்தது. பால் வெளியில் அதன் பக்கத்தில் உட்கார்ந்தேன். எங்கிருந்தோ ஓடி வந்த மகள் இதை பாருங்கப்பா என்று கையில் கொடுத்தாள். கருமை பளபளக்க பழுப்பு அலைபாயும் ஓர் இறகு. அந்த மரம் வெட்டப்பட்ட இடத்துல ஒரே ஒரு இறகு மட்டும் கிடைச்சிருக்கு. ஒரு குழந்தை தன்னுடைய தகப்பன் இடத்துல கொண்டு வந்து அந்த இறகை கொடுக்குறோம். இப்போ பார்க்குற அந்த படித்து முடிக்கும் இந்த கவிதை இன்னும் முழுமையாக படித்தோம்னா அந்த கவிதையினுடைய அந்த சுவை நமக்கு இன்னும் ஆழமாக புரியக்கூடியது. இப்போ ஒரு மரம் செத்து போச்சு, ஒரு மரம் வெட்டப்பட்டு அந்த மரம் செத்து போச்சு. ஒரு மரம் மட்டுமா அந்த இடத்துல செத்து போனது என்கிற ஒரு பட்டியலாக அந்த இடத்துல சொல்கிறாரு. ஒரு மரம் மட்டுமல்ல, அந்த மரத்தினுடைய நிழல் செத்தது. மனிதன் பறவை என்று பேதம் பார்க்காத ஒரு இயற்கையான ஒரு வீடு செத்து போனது. தூய்மையான உயிர்காற்றை வழங்கி வந்த ஒரு மூச்சுப்பை செத்து போனது. கண்களில் குளிர் அலை வீசிய ஒரு பசுமை கடல் செத்து போனது. அமர்ந்து பாட்டெழுதும் கலைக்கூடம் செத்தது. கவிஞர்கள் தனிமையை நேசிக்கக்கூடியவர்கள் அந்த மரத்தினுடைய நிழலிலே அமர்ந்து ஒரு கலைக்கூடமாக இருந்த அந்த வேப்ப மரம் இருந்தது, அந்த கலைக்கூடம் ஒன்று செத்து போனது. தன் மகனான கவிஞனுக்கு துன்ப நேரங்களில் ஆறுதல் தர அன்னை இயற்கை வைத்திருந்த இசை மேடை செத்து போனது என்று அந்த மரத்தினுடைய இயல்பை அவர் அங்கு பதிவு செய்திருக்கிறார்.
நம்மளாம் சின்ன வயசில் எங்களுக்கு நினைவு இருக்கு, உங்களுக்கு இருக்கான்னு தெரியல, புத்தகத்துக்குள்ளே மயிலறகை வச்சிருப்போம். மயிலறகை வச்சு அது பத்திரமா மூடி வச்சு அப்பப்போ திறந்து திறந்து பார்ப்போம், என்ன இருக்கும், இறகு குட்டி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரியான ஒரு கருத்தையும் இங்கே பதிவு செய்கிறார் கவிஞர். இந்த குயில் இறகை வந்து ஒரு அடையாளமாக வைத்து இந்த குயில் இறகை நம்ம வச்சுக்கணும், அது ஒரு குட்டி போடணும். என்ன மாதிரியான குட்டி போடணும் அப்படின்னா, இயற்கையை நேசி, இயற்கையை போற்று என்கிற குஞ்சுகளாக அது பொறிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இயற்கையை நேசிப்பவர்களாக வர வேண்டும் என்கிற சிந்தனையை இந்த கவிதையிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்படியான சிந்தனையை உங்கள் முன் வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளருக்கும் அடுத்த கட்டுரை வாசிக்கக்கூடிய அம்சப்பிரியா அவர்களையும் சிற்பியின் கவிதைகளில் சமுதாயம் என்கிற கருத்தை வழங்கிடுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.